Praise the Lord. இந்த ஜனவரி மாதத்தில் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நீதிமொழிகளின் புஸ்தகம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். The book of Proverbs chapter ten verse twenty-two. கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கர்த்தருடைய ஆசீர்வாதமே நமக்கு ஐஸ்வர்யத்தை தரும். இன்னைக்கு ஐஸ்வர்யம் வேணும், நான் ரிச் ஆகணும், நான் வெல்த்தியா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? நம்ம எதுக்கு சம்பாதிக்கிறோம்? நம்ம ஏதாவது சேர்த்து வைக்கணும், கொஞ்சம் எல்லாம் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆடம்பரமான வாழ்க்கை இல்லைனாலும் தேவைகளுக்கு நம்முடைய வாழ்க்கை இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்மளை விட நம்ம பிள்ளைங்களுடைய வாழ்க்கை இன்னும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அப்படின்னா பிரியமானவர்களே, ரெண்டு விதத்துல அதை பெற்றுக்கொள்ளலாம். உலகமும் நமக்கு சில ஆசீர்வாதங்களை கொடுக்கிறது, கர்த்தரும் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இப்ப ரெண்டுத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? கர்த்தருடைய ஆசீர்வாதத்துல வருகிற ஐஸ்வர்யத்துல வேதனை கூட வருவது இல்லை. அல்லேலூயா. ஆனா உலகம் கொடுக்கிற ஆசீர்வாதமாகிய ஐஸ்வர்யத்துல எதுவும் சேர்ந்து வருது, வேதனையும் சேர்ந்து வருகிறது, சாரோஸ். இப்ப வேதனை இல்லாத ஒரு ஐஸ்வர்யம் வேணும்னா நம்ம கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியான ஆசீர்வாதத்தினால் தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் அவர் ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் உங்களுக்கு வேண்டிய ஐஸ்வர்யத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரால் ஐஸ்வர்யத்தை கொடுக்க முடியுமா? இன்னைக்கு சிலர் சொல்லுவாங்க, ஐஸ்வர்யம் அப்படின்றது தேவன் கொடுக்கிறது கிடையாது, அது பிசாசு கொடுக்கிறது. இல்லை பிரியமானவர்களே, அப்படி கிடையாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு சொல்லுவாங்க, ஐஸ்வர்யவான்கள் ஆண்டவருடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு. ஊசியினுடைய காதுக்குள்ள ஒட்டகம் நுழையிறது போல பரலோக ராஜ்யத்துல ஐஸ்வர்யவான்கள் பிரவேசிப்பாங்க. அதனால ஆண்டவர் வந்து ஐஸ்வர்யம் இருக்கிறதே தப்பு, அப்படி தப்புன்னு சொல்லல. ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்த தேவன். ஹல்லேலூயா. வெள்ளியும் அவருடையது, பொண்ணும் அவருடையது. நம்மளுடைய கண்கள், நம்முடைய நோக்கம், நம்முடைய கவனம் எல்லாம் அந்த ஐஸ்வர்யத்தின் மேல போகக்கூடாது, அவ்வளவுதான். இன்னைக்கு எவ்வளோ ரிச் பீப்புள் எவ்வளோ அருமையா ஆண்டவருக்காக நிற்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்குது இல்லையா? எவ்வளோதான் பணம் வந்தாலும் அந்த நம்முடைய கண்கள் பணத்தின் மேல போகக்கூடாது, அவ்வளோதான். நம்முடைய பொக்கிஷம் நம்முடைய பொக்கிஷம் இருக்கிற இடத்துல இருதயம் இருக்குது. அதனால ஆண்டவர் சொல்றாரு, இருதய பொக்கிஷத்தை பரலோகத்துல சேர்த்து வைங்க. இன்னைக்கு எவ்வளோ ஐஸ்வர்யவான்கள் தான் அநேக சர்ச்சஸை பில்ட் பண்ணி கொடுக்குறாங்க, ஊழியங்களை தாங்குறாங்க, மிஷினரிமாரை தாங்குறாங்க. எத்தனையோ பெரிய பெரிய அதிபதிகள் நல்ல ப்ராஃபிட்டை எடுத்து எவ்வளோ சேரிட்டி ஆர்கனைசேஷன்ஸ் அவங்க செய்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ தேவன் நமக்கு ஐஸ்வர்யத்தை கொடுத்தால் அது சந்தோஷமும் நிம்மதியுமான ஒரு ஐஸ்வர்யம், அதில் வேதனை இல்லை. ஆனால் உலகம் கொடுக்கிற ஐஸ்வர்யத்தில் எல்லாம் சேர்ந்து வந்துடுது.
நல்லா இருக்கிறவங்க கொஞ்சம் பணம் பணம் வந்த உடனே அவங்களுடைய ஸ்டைல் மாறிடுது, அவங்களுடைய நட்பு ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள் எல்லாம் மாறிடுது. அவங்க ஷோ சோஷியல் ஸ்டேட்டஸில் கொஞ்சம் ஹையில் போயிட்டாங்கன்னா எப்படியெல்லாமோ மாறி விடுகிற அநேக நபர்களை பார்க்குறோம். அப்போ என்ன வருது? கூடவே என்னவும் வந்துடுது, வேதனை வந்துடுது. அது வரைக்கும் இல்லாத சில தீமையான பழக்கங்களை பழக ஆரம்பிக்கிறாங்க. கேட்டால் இதெல்லாம் எனக்கு தேவை, என்னுடைய என்னுடைய ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இப்படிப்பட்ட ஃப்ரெண்ட்ஷிப் தேவை, இப்படிப்பட்ட காரியங்கள் தேவைன்னு சொல்லி எக்ஸ்கியூஸ் பண்ணி கொள்கிறார்கள். நம்ம எந்த இடத்துலையும் நம்ம ஆண்டவருக்கு உண்மையாக இருக்க முடியும். நம்முடைய வேல்யூஸ்ன்றது அது நமக்குள்ள இன்பில்ட்டாக இருக்கணும், அது வந்து சேஞ்ச் ஆக முடியாது. இப்போ நம்ம வந்து சண்டே கிறிஸ்டியன் கிடையாது, நம்ம எல்லா நாளும் கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள், ஒவ்வொரு நிமிஷமும் தேவனை பின்பற்றுகிற பிள்ளைகள். அல்லேலூயா. இப்போ நம்ம வேல்யூஸில் நம்ம அசையக்கூடாது. அவங்கள பார்க்கும்போது ஒரு மாதிரி பேசுறது, சர்ச்சுக்கு வரும்போது வேற மாதிரி நடந்து கொள்ளுகிறது, பாஸ்டரை பார்த்தா ஒரு மாதிரி, ஒர்க்கில் போயிட்டா இல்லை ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டா வேற மாதிரி, அப்படி இருக்கக்கூடாது. எல்லா இடத்துலையும் நம்ம கிறிஸ்தவர்கள், தேவனுடைய பிள்ளைகள் என்ற சாட்சியை காத்துக்கொள்வது அவசியம். அது எப்போ உருவாகும்னா ஆண்டவருக்கு உண்மையாக இருக்கும்போது உருவாகும். நான் வந்து ஒரு மாய்மாலமான வாழ்க்கை வாழ்ந்தா சர்ச்சில் ஒரு வாழ்க்கை, வெளியில ஒரு வாழ்க்கை, அப்படி வாழக்கூடாது. ஆண்டவர் நம்மிடத்தை அது எதிர்பார்க்க. அதுதான் கிறிஸ்தவத்துக்கும் பார்ன் அகெயின் கிறிஸ்டியனுக்கும் மற்றவங்களுக்கும் இருக்கிற வித்தியாசமே அதுதான். இன்னைக்கு பாருங்க, மற்ற மதத்தை சேர்ந்தவங்க பார்த்தீங்கன்னா அவங்க சாமி கும்பிடும்போது ரொம்ப பயபக்தியா எல்லாமே செய்வாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பழைய லைஃபுக்கு போயிடுவாங்க. எல்லா விதமான ஏமாற்றம், பொய், எல்லா வாழ்க்கையும் அவங்களுக்கு இருக்கும். ஆனால் சாமி கும்பிட வரும்போது மட்டும் அப்படி ரொம்ப நீட்டாக ட்ரெஸ் பண்ணி ரொம்ப அப்படி வருவாங்க. அது அது அல்ல தேவன் நம்மிடத்துல எதிர்பார்ப்பது. தேவன் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா. அதனால நமக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம், தேவன் கொடுக்கிற அந்த ஆசீர்வாதத்துல வருகிற ஐஸ்வர்யம், அது நம்மை ஐஸ்வர்யவானாய் மாற்றும். அது வேதனை இல்லாத ஆசீர்வாதம், அது வேதனை இல்லாத ஒரு பணம், அது வேதனை இல்லாத ஒரு ஆதாயம். அதை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னைக்கு ஆதாயத்துக்காக மனுஷன் என்னென்னலாமோ செய்யறதை நம்ம பார்க்கிறோம். எவனை கீழே தள்ளி நான் மேலே வரலாம், எங்க யார்கிட்ட இருந்து அடிக்கலாம், யார்கிட்ட இருந்து சுருட்டலாம் பணத்தை, நான் பணக்காரனாயிரும், நான் நல்லா இருக்கணும், இப்படிப்பட்ட உலகத்துல நம்ம வாழ்றோம். அந்த பணம் என்னைக்காவது அவங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வருமா? மற்றவங்ககிட்ட இருந்து திருடி ஏமாத்தி அவங்க சம்பாதிக்கிற பணம் ஒரு நாளும் ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, வேதனையை கொண்டு வரும். அப்படிப்பட்ட பணம் நமக்கு வேண்டாம். ஹல்லேலூயா. இன்னைக்கு சம்பளத்துக்கு மேலே லஞ்சம் அதெல்லாம் வாங்குறாங்க. அந்த லஞ்சத்தினால அவங்க நல்லா வாழ்ந்துட முடியுமா? இல்லை அவங்க பிள்ளைங்க தான் நல்லா இருக்க முடியுமா? எத்தனை பேருடைய கண்ணீர் அதில், அந்த பணத்தின் மேலே எத்தனை பேருடைய கண்ணீர்.
எத்தனை பேருடைய அவல குரல் அதிலே ஒலித்து கொண்டே இருக்கிறது. அது நம்மளுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, அது வேதனையை கொண்டு வரும். அப்ப தேவன் நம்மை ஆசீர்வதிக்கணும்னா தேவனுடைய வழியில, நீதியான வழியில நம்ம நடக்கும்போது, எனக்குரியது எனக்கு, நமக்கிட்ட இருக்கிறது எனக்கு போதும், மற்றவங்களுடையதெல்லாம் நான் நான் வந்து ஆசைப்படக்கூடாது. ஆமென். மற்றவங்களுடைய சொத்துக்களை, மற்றவங்களுடைய நகையை, மற்றவங்களுடைய பணத்தை, மற்றவங்களுடைய காரியங்களை நான் ஆசைப்படக்கூடாது. எனக்குன்னு ஆண்டவர் கொடுத்திருக்கிறதுல நான் சந்தோஷமா, அதிலே ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை உயர்த்துவார். ஆமென். அது வேதனை இல்லாத ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டாவது வசனம். ஆண்டவருடைய வார்த்தை, கர்த்தரின் ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனோடே அவர் வேதனையை கூட்டார். கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?